Energy Time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா நம்மளுடைய சேனல்ல மிக சிறப்பாக நம்மளுடைய varma master கிட்ட இருந்து நிறைய வர்ம புள்ளிகள், உடல்ல இருக்கக்கூடிய அத்தனைக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பற்றி நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் கேட்டுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்களும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அதுக்கு நிறைய பதில்களும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதை கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாகவும் இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நம்ம varma master கிட்ட நீங்கள் இந்த வர்ம முறையை கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில் வந்து கிடைக்கும். உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் வந்து கிடைக்கும். ஸோ மாஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஸோ ஒவ்வொரு எபிசோடுமே மிக சிறப்பாக இருந்தது.
ம்.
நிறைய பேர் நிறைய ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஒவ்வொரு எபிசோட்லேயும் நிறைய விஷயம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த எபிசோடில் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மூளை வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய குழந்தைகள். ஸோ அந்த குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் சைல்டு, ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஆமா. ஸ்பெஷல்.
ரெண்டாவது அவங்களுடைய கேரிங்கே வந்து ரொம்ப டேக் கேர் வந்து பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி எனக்கு என்ன அப்படின்னா, அந்த ஸ்பெஷல் சைல்டு கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம நார்மல் பர்சன் கிட்ட இருக்குமா அப்படின்னா இருக்காது.
இருக்காது, இருக்காது.
ஸோ இந்த விஷயங்களை அந்த குழந்தைங்களை நம்ம varmakalai மூலியமா சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா. இப்ப வந்து நீங்க மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களுக்கு சிபி சைல்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
சரிங்களா? அந்த மாரி குழந்தைங்களுக்கு வந்து சரி பண்ணலாம்.
ம்
ஃபர்ஸ்ட்டு ஏன் அந்த மாரி டெஃபிஷியன்சி வருதுன்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் முதல்ல.
ம்
சரிங்களா? பிரெக்னன்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, டெலிவரி டைம்ல அந்த கொழிய குழந்தை வெளியில வரும்போது தலை மாட்டிக்கிச்சின்னு வந்து டாக்டர் வந்து சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
அந்த தலை மாட்டுற குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது வெளியில வராது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன ஒரு கப்பு மாரி வச்சு டக்குன்னு இழுத்துருவாங்க அந்த குழந்தைய.
ஓகே. ஆ எஸ், சஜஷன்ஸ்க்கு இதுவும்
ஆ சஜஷன்ஸ் வந்து அந்த மாரி பண்ணக்கூடாது. சில பேர் அந்த மாரி ஒரு அவசரத்தில அந்த மாரி பண்ணிர்றாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம், பத்து நிமிஷம் வெயிட் பண்ணும்போது ஒயின் ஒண்ணு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ப.
ம்
இல்லன்னா வந்து நம்ம அந்த உறுப்ப லேசா கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்துருவாங்க.
ம்
அந்த மாரி பண்ணாம இந்த மாரி ஒரு கப் மாரி போட்டு இழுக்கிறதுனால, குழந்தைங்கிறது ரொம்ப பூ மாரி மென்மையா இருக்கும்.
இல்லை, இன்னொரு விஷயம் ஃபோர் ஸ்டெப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓ ஆமா. ஆ அதத்தான் அததான் வந்து கிளிப்புன்னு சொல்றாங்க.
ஆயுதம் ஆயுதம் பயன்படுத்துறது.
அந்த ஆயுதம் வந்து ஆயுதம் எடுத்து எடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ, நீங்கள் ஆ yes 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 yes.
நான் அத தான் வந்து ஒரு கிளிப்புன்னு சொல்றேன் நானு.
ஓ okay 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 ஆயுதம் தான்.
சரிங்களா? அந்த ஆயுதம் தான். ஆமா. அத வச்சு அப்படியே இழுத்துருவாங்க அத.
ஆமாம்,
அப்ப குழந்தையோட தல பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிஞ்சு குழந்தையா இருக்கும்.
எஸ்,
அப்ப நம்ம லேசா கை வச்சாலே அந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆக்டி ஆக்டிவேட் ஆகுறது நின்னு போயிடும்.
நமக்கு பயமா இருக்கு. எஸ்.
குழந்தை வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா, இருபது நிமிஷம் எந்த ஒரு அசைவுமே இருக்காது.
ஓ
அப்ப என்ன ப நடக்குதுன்னா, கடவுள் நமக்கு அந்த தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த காலத்துல. அந்த எழுத்து வந்து அந்த இடத்துல பதிவு நடக்குது. கடவுளுக்கும் நமக்கும் அந்த கடைசி இருபது நிமிஷம் தான் நம்மளுடைய பழைய டிஎன்ஏ, நம்ம எத்தன வாட்டி பிறந்தோம், அந்த பதிவு வந்து கடைசி இருபது நிமிஷத்துல நடக்கும்போது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் சில குழந்தைங்களுக்கு. அத நம்ம அவசரப்பட்டு எடுக்கிறதுனால அந்த அப்படியே ஸ்டாப் ஆயிடுது.
சரிங்களா?
Okay, okay, okay.
அந்த மூளை வளர்ச்சி ஸ்ட்ரக் ஆகிடுது. அந்த மாதிரி குழந்தைங்கள நான் வர்மம் மூலியமாக சரி பண்ணலாம்.
ம்.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. எட்டு வயசுக்குள்ளே அந்த குழந்தைய நம்ம கை மூணு வயசில் கண்டுபிடிச்சிட்டோம், இது மூளை வளர்ச்சி இல்லை, பேசலை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து சரி பண்ணலாம். அது மொத்தம் அஞ்சு வர்ம புள்ளி இருக்குது.
ஓ!
இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்ச சக்தி நமக்கு வந்து இந்த இடத்துல கிடைக்கும் எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி குழந்தைங்க இங்கே லாக் ஆனதுனால இங்கே கிடைக்காது. அந்த குழந்தைங்களுக்கு எங்கே கிடைக்கும்னா அண்டக்காலம்ன்ற வர்மத்தில் தான் கிடைக்கும்.
ஓ!
சரிங்களா?
ஓ!
அந்த அண்டக்காலம்ன்ற வர்மம் எங்கே இருக்குன்னா குறிக்கும் ஆசனவாய்க்கும் நடுவில் ஒரு தோல் மாதிரி இருக்கும் லேயரு, அதுதான் அண்டக்காலம்.
ஆ. ஓ!
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறியின் அந்த லேயரில் வந்து லேசாக நம்ம அழுத்தி விடணும்.
ம்.
லேசாக அழுத்தி விடும்போது அந்த காஸ்மெட்டிக் எனர்ஜி வந்து அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த இடத்துல தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ! Okay, okay. இது வந்து ஆ, ஆ.
சரிங்களா? ஃபஸ்ட்டு வர்ம புள்ளி அது. அந்த எனர்ஜி வந்து நம்ம மண்டைக்கு கொண்டு வரணும்.
ஓ!
சரிங்களா? அதுக்கு நாலு முடிச்சுகள் இருக்குது, அஞ்சு முடிச்சுகள் இருக்குது.
ம்.
ஒரு முடிச்சு வந்து வர்மத்திலே அது வந்துடும், அது கருணாமிர்த முடிச்சுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அது அடுத்தடுத்த முடிச்சு பார்த்தீங்கன்னா சர முடிச்சு, துண்ணல் முடிச்சு, பாசம் முடிச்சு, கும்பக முடிச்சு.
ம்ஹ்ம்.
அது ஒரு ஆண்டனா மாதிரி இருக்கும் அந்த முடிச்சு.
ம்.
நம்ம ஸ்பைனல் கார்டில் அது இருக்கும். அந்த அண்ட காலத்தில் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு இந்த முடிச்சுகள் நாலுமே ஆக்டிவேட் பண்ணோம்னா இந்த எனர்ஜி நமக்கு இங்கே கிடைக்காத எனர்ஜி அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அங்கே கிடைக்கும். அந்த எனர்ஜி கொண்டு போய் நம்மளுடைய பிரெயினை ஆக்டிவேட் பண்ண தூண்டி விடும்.
தூண்டிவிடும்.
எத்தனை நாள் ஆகுதுன்னெலாம் நமக்கு தெரியாது.
Okay, okay.
சரிங்களா? அது ஆறு மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம்.
ஒரு விஷயம் ஆகலாம்.
டெய்லியுமே நம்ம சும்மா இருக்கும்போது இந்த அஞ்சு வர்மங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த குழந்தைக்கு அந்த எனர்ஜி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த பண்ணிட்டு வாய்ப்புகள். இப்ப இந்த மாரி ஏதாவது ஒரு குழந்தைய நீங்க ரெடி பண்ணியிருக்கீங்க.
நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் நான் வந்து இது வந்து மேக்ஸிமம் வந்து நான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டில் பண்ணுறதில்ல.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு வந்து அம்மா அப்பாவை கூப்பிட்டுட்டு, ஏன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான், ஒரு நாள் பூரா ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி பண்ணக்கூடிய வேலை.
ஆமா.
அதனால் நான் அவங்களையே கூப்பிட்டுட்டு சொல்லி கொடுத்துருவேன்.
ம். ஓகே.
இந்த மாதிரி இதுக்கு மட்டும் நம்ம ஃபீஸ் வாங்குறதில்ல.
ஆமா, அதுவே ஸ்பெஷல் சைல்டு அது.
குழந்தைங்களுக்கோசரம் ஸ்பெஷல் சைல்டுனால அவங்க எவ்வளோ மன வருத்தத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு நான் சொல்லி கொடுத்து இதெல்லாம் ரெகுலராக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். நிறைய பேர் எனக்கு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. சார் எனக்கு குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் பரவாயில்ல சார் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ! சூப்பர்.
ரிசல்ட் இதில் கம்மி தான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
நான் இது வரைக்கும் நான் இரநூறு குழந்தைங்க பார்த்துருப்பேன்னா அதில் இருபது முப்பது குழந்தை மட்டும்தான் சக்ஸஸ் ரேட் என்னால் கொடுக்க முடிஞ்சுது, அவங்களால கொடுக்க முடிஞ்சுது. சரிங்களா? இது வந்து இதுவும் ஒரு கடவுளோட பிரார்த்தனைன்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா. இல்ல எனக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்து என் கூட பேசும்போது, நெறைய விஷயங்கள் நீங்க வந்து ஒரு பணம் அப்படிங்கிற ஓரியன்டடாவே இல்ல. ஸோ இது கடவுள் அவங்களோட உயிர் அவங்கள வந்து நம்ம காப்பாத்தணும் அப்படின்றதுக்காகவே நீங்க இத வந்து பண்றீங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எனக்கு அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒருத்தர் வந்து எனக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே பூரிப்பாயிடுது எனக்கு.
அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு சந்தோஷம் வேற இதுல அவங்க போய் ஒரு நாலு பேர்த்துட்ட சொல்லும்போது, அது நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது இந்த சப்ஜெக்ட்லாம் வேற ஒரு சப்ஜெக்டில் கூட சரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஊர்லேருந்து வருவாங்க.
ம். ம்,
வரும்போது அவங்களுக்கு நல்லா ஆகிடும். அவங்க போய் வேறவங்ககிட்ட சொல்லும்போது நானும் வரேன்னு சொல்லிட்டு வரும்போது அடுத்த வாட்டி வரும்போது நாலு பேராக வராங்க.
ஓ, அது அது ரொம்ப பெரிய விஷயம்.
அந்த மாதிரி வந்து பெரிய இது.
அதுதான் நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்.
ஆமாம், எனக்கு அவங்களுக்கு ஒரு திருப்தி, நமக்கு ஒரு திருப்தி.
நமக்கு ஒரு இல்லை.
அது செய்கிற தொழிலில் ஒரு ஒரு ஈடுபாடு இது.
எஸ். அது தொழில் அப்படிங்கிறத விட ஒரு தெய்வமா கடவுளுடைய சித்தர் வழியில நீங்க வந்து அது பண்றதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தாங்க. நம்ம உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே வந்து varmakalai மூலியமா ட்ரீட்மெண்ட் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த varmakalaiயை நீங்களும் கத்துக்கணும். எப்பயுமே நான் ஒவ்வொரு எபிசோட்லயுமே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீட்டுக்கு ஒரு மருத்துவர் அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட இமீடியட்டா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து தீர்வு காண முடியும். ஓகே மாஸ்டர், இப்ப அடுத்ததாவே இப்ப அந்த குழந்தைங்களுக்கே பாத்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப இன்டெப்தா ரொம்ப வருஷமே ஆயிடும் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஃபுட்டோடைய மூலியமா ஏதாவது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
ஆமாம், சில ஆமாம் ஃபுட்டு மூலியமாக இது எதுவுமே பண்ண முடியாது. இது நரம்புகள் சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
நரம்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்பி மாதிரி, இரும்பு கம்பி மாதிரி டைட் ஆகிடும்.
ஓ!
நம்ம பண்ணும்போது, நம்ம வர்மம் பண்ணும்போது அந்த குழந்தை வந்து நம்மளுக்கு ஒத்துழைக்காது.
ஆ.
அப்படியே கம்பி மாதிரி அது இன்னும் ஸ்ட்ரைன் பண்ணிக்கும்.
அவங்களுக்கு தெரியாது.
அப்படியே டை, ஐயோ நம்மள என்னமோ பண்ணுறாங்கன்னு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கும்.
ஆமா, எஸ். டைட் பண்ணி பண்றாங்கன்னு.
அப்போ நம்ம இழுத்து விடும்போது அந்த குழந்தைக்கு வலிக்கும் தான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதை நல்லா இழுத்து விட இழுத்து விட இழுத்து அந்த நரம்பை நம்ம லூஸ் பண்ணுற வேலை தான் இந்த வர்மக்கலைங்கிறது.
ம்.
எண்ணெய் பாடி ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா இழுத்து விடணும். சில குழந்தைங்க எல்லாருமே ஒரே மாதிரி வரமாட்டாங்க. சில குழந்தைங்க வந்து அந்த மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை வெறும் பேச முடியாமல் இருக்கும்.
ம்.
வளர்ச்சியெல்லாம் கரெக்டாக இருக்கும். சார் பேச்சு மட்டும் வரல சார், ஏழு வயசு ஆயிடுச்சு சார், பேச்சு மட்டும் வரலம்பாங்க.
இல்ல.
அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து இதில் வந்து சரி பண்ணிக்கலாம்.
கொண்டுட்டு வர முடியும். ஓகே.
பேச்சுக்கான வர்ம புள்ளி ரெண்டு மூணு தனியாகவே இருக்குது.
ஓ! ஓகே.
அந்த வ வர்மத்தை கொடுக்கும்போது சரி பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கு திக்குவாய் இருக்கும், அதுவும் நம்ம வந்து இதில் சரி பண்ணிக்கலாம்.
ஆமா.
நம்ம
ஓகே. இப்ப இந்த திக்குவாய்ன்னு நீங்க சொல்லும்போது பெரியவர்களுக்கே அது வந்து இருக்குல்ல.
பெரியவர்களுக்கு வந்து அதை எதை சொல்ல, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து எட்டு வயசுலேருந்து பத்து வயசுக்குள்ளே இருந்தால் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம்.
ஆ. ஓ!
இதோட உதாரணம் வந்து நான் பதினெட்டு வயசில் கூட நான் இதை வந்து சரி பண்ணலாம்.
ம்.
ஆனால் ஒரு பேஷண்ட்டை நான் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு வயசு பையனை நான் பார்த்தேன். நான் அவன் எனக்கு ஒத்துழைக்கவே இல்லை.
ம்.
என்னை டிஸ்டர்ப் பண்ணி என்னை வந்து தட்டி விடுறதும் உதைக்கிறதும்.
ஓ!
அவன் என்னோட ஹைட்டாக இருக்கார்.
ஓகே.
பதினெட்டு வயசு தான் என்னோட ஹைட்டு, செம ஸ்ட்ராங்கு.
ஓ!
அவருக்கு அவரோட மைண்டு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நம்ம என்னமோ அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம்னு நினச்சி நம்மளை வந்து தட்டி விட்ற அப்படி, என்னை தள்ளி விட்ற அப்படி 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 இருக்கும்போது நம்ம வர்மமே கொடுக்க முடியாது.
தெரியுமா? அவரு ஏதோ தவறா இது பண்றோமோ அப்படின்றதா? குடுக்க முடியாது.
ஏன்னா நம்ம நான் ஸ்லிப் ஆனேன்னா நான் தவறி கீழே விழுந்துருவேன். ஏன்னா எண்ணெய் தடவி நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க எதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு தான் நான் வந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களை மட்டும்தான் இந்த மாதிரி இதுக்கு நான் எடுத்துக்கிறது. நான் மற்றபடி இந்த மாதிரி சார் இந்த மாதிரி என் குழந்தைக்கு இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னாங்கன்னா வாங்க நான் கற்றுக் கொடுக்குறேன், நீங்கள் போய் ட்ரை பண்ணிக்கோங்க.
எடுத்துக்கிறது. ஓகே. நீங்களே அத ஆ ஓகே, ஓகே, ஓகே.
நீங்கள் இது ஒன்லி ட்ரை இது. ஆனால் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது.
Okay.
சின்ன குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்குது. வெறும் வாய் பேச முடியல அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குன்னா சாதாரணமாக நம்ம மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம்.
ஓகே,
இப்போ அதுக்கான வர்ம புள்ளியை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் உங்களுக்கு
பார்த்துடலாம். ஓகே, ஏன்னா ஒரு ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு வந்து சொல்லும் போது உண்மையாலுமே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுக்குண்டான வர்ம புள்ளிகள் இருக்கு. நான் தயவு செய்து மீண்டும் மீண்டும் நேயர்கள் உங்ககிட்ட நான் சொல்றது என்ன அப்படின்னா, இதை கரெக்டா பக்குவமா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு தடவை நம்ம மாஸ்டர் வந்து நீங்க பாருங்க. ஏன்னா இங்க மாஸ்டர் ஒரு ஒரு பேஷண்ட் ஒரு பர்சன் கிட்ட பண்ணும்போது அக்யூரேட்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். நாம அதை செய்முறையில செய்யும் போது கண்டிப்பா பாயிண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணிட்டு சொல்லி கொடுத்தது சரியில்லை அப்படிங்கிறது வந்து அது கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதுக்கு நம்ம போகாம நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மாஸ்டருக்கு கால் பண்ணுங்க, டைரக்டா அவர் வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேலம்ல இருந்தீங்க அப்படின்னா சேலம் சரௌண்டிங் ஃபுல்லாவே நீங்க அவரை ஈஸியா வந்து பார்க்கக்கூடிய மெயின் ஏரியால தான் வந்து இருக்காரு நம்மளுடைய மாஸ்டர். அதே மாதிரி நீங்க வெளியூர்ல இருந்தீங்க அப்படின்னா கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு வாங்க. இப்ப இந்த ஸ்பெஷல் சைல்டுக்கான அந்த வர்ம புள்ளிகளை பார்க்கலாம்.
மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்கான வர்ம புள்ளி இது. இது ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இதை செய்யும்போது வீட்டில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து வாட்டி இருபது வாட்டி இந்த வர்ம புள்ளியை செய்யும்போது அற்புதமாக வேலை செய்யும். நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எனர்ஜி இங்கேருந்து கிடைக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில். இவங்க அந்த எனர்ஜி இங்கேருந்து அவங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு வந்து இந்த இங்கேருந்து தான் எனர்ஜி கிடைக்கும். நம்மளுக்கு அண்டக்காலன்ற வர்மத்துலேருந்து தான் எனர்ஜி கிடைக்கும். அது நான் உங்களுக்கு கிளாஸில் சொல்கிறேன் நான். இப்போ அதுக்கான ஜாயிண்ட் வர்மத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நாலு முடிச்சுக்கான வர்ம புள்ளி. இந்த இடத்துல ஒரு சர முடிச்சுன்னு ஒரு முடிச்சு இருக்குது. இது லேசாக இந்த பக்கம் மூணு சுற்று சுற்றி இந்த பக்கம் இப்படி கொண்டு போயிடணும். அதே மாதிரி லேசாக இந்த பக்கம் மூணு சுற்று சுற்றி இந்த பக்கம் கொண்டு போயிடணும். மறுபடியும் கிளாக் வைஸில் மூணு சுற்று சுற்றி நேராக வந்து இந்த பக்கம் நெஞ்சு குழிக்கு நேராக, சரிங்களா? இது துண்ணல் முடிச்சு. இந்த இடத்துல ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அப்படியே நேராக கீழே வரணும். கீழே வந்தீங்கன்னா தொப்புளுக்கு நேராக அந்த இடத்துல மூணு சுற்று, இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு சுற்று. அப்படியே கையை எடுக்காமல் அப்படியே கையை திருப்பி பார்த்தீங்கன்னா கும்பகம் முடிச்சு. லாஸ்ட்டு டெட் எண்ட்லேருந்து ஏதோ எலும்பு இருக்கும், அந்த எலும்பை லேசாக அழுத்தி இந்த பக்கம் மூணு சுற்று, இந்த பக்கம் மூணு சுற்று. இது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப கவனமாக செய்யணும். அந்த குழந்தைங்க செய்ய விடாது, அதை பார்த்து பக்குவமாக செஞ்சுக்கோங்க.
ஸோ இந்த எபிசோட்ல நாம மூளை வளர்ச்சி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்கான தீர்வுகள், வர்ம புள்ளிகள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல பார்த்தீங்க அப்படின்னா அல்சர் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம், அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய கோளாறுகள், இதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு ஷேருமே வந்து எங்களுக்கு காசு வருதோ கிடையாது, பட் இது வந்து முக்கியமாக உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு தெளிவும் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மறந்துடாதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம் வாங்க.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் varmakalai வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி varmakalai பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெளிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.